Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் பயப்படுகிற காரியத்தில் அற்புதம் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயப்பட்டு ஐயோ இந்த காரியங்கள் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். இப்போ நம்ம சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பாருங்க, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருக்கிறது நலம்னு சொல்லியிருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையில் பயப்படுகிற காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் விலகி நமக்கு ஒரு அற்புதம் கிடைக்கணும்னா யாரை நம்பணும் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பணும். நிறைய டைம் என்னன்னா ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில் இந்தந்த அற்புதங்கள் எனக்கு நடக்கணும், என் வாழ்க்கையில் இந்தந்த அதிசயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய டைம் என்னென்னா நம்ம ப்ரேயர் பண்ணுறது உண்டு. ஆனால் நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், ஆனால் நமக்கு வாழ்க்கையில் அற்புதம் நடக்கலை. அப்படிங்கும்போது நம்ம புலம்பி போயிருப்போம். இது எதனால் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் கிரியை பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம நம்பிக்கை யார் மீது இருக்குது அப்படின்னா நம்ம சொல்லுவோம், நான் ஆண்டவருக்கு மீது தான் நம்பிக்கை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நீங்கள் ஆண்டவருக்கு மீது நம்பிக்கை வச்சுருக்கலாம். ஆனால் சில டைம்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு, அந்த சூழ்நிலையில் இருந்து நீங்கள் வெளியே வரணும். அதுக்கு நீங்கள் வந்து நான் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுறீங்க, ஏசப்பா எனக்கு இந்த காரியங்கள் பயமாக இருக்குது, இந்த காரியத்துலேருந்து எனக்கு ஒரு பெரிய விடுதலை தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், ப்ரேயர் பண்ணுறோம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் சமூகத்துலேயும் ப்ரேயர் பண்ணுறோம், மனுஷனையும் நம்புகிறோம்.
ஏதாவது இந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து வெளியே வர ஏதாவது ஒரு மனுஷனை பார்க்கலாமே, அந்த மனுஷனை பார்த்தா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே நமக்கு என்ன செய்யுது, மனுஷனை நம்ப போகிறோம். போய் அவங்களுக்கு அந்த மினிஸ்டரை தெரியும், இந்த மினிஸ்டரை தெரியும், அவங்கெல்லாம் இருக்கும்போது நமக்கு கண்டிப்பாக இந்த காரியங்கள் கண்டிப்பாக அவங்க நடத்தி தருவாங்கங்கிற ஒரு விசுவாசம் மனுஷனுக்கு மேலேயும் வருது, நம்பிக்கை. இப்படி நம்ம மனுஷனை நம்பும்போது நம்ம ஆண்டவரையும் நம்புகிறோம், ப்ளஸ் கூடவே மனுஷனையும் நம்புகிறோம். இப்படி நம்பும்போது ஆண்டவர் அங்கே கிரியை பண்ண முடியலை. ஏன்னா நம்ம நம்பிக்கை எங்கே ஆகுது, மனுஷன் மீது போகுது. அப்போது இது நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் நம்ம. ஏன்னா நம்ம நம்பிக்கை மனுஷன் மேலே போயிட்டு. பெற்றோர்களை பார்த்தீங்கன்னா நல்லா கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வளர்ப்பாங்க. வளர்த்துட்டு அவங்க நம்பிக்கை எங்கே போகுது, பிள்ளைகள் மீது. அதாவது வயதான பிறகு என் பிள்ளை நல்லா பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ ஒரு வேலை செய்கிற இடத்துல நமக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னா ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், ஏசப்பா எனக்கு இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு உதவுவதாக யாராவது சொல்லுவாங்க, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு எப்படியாவது இதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா நம்ம அவங்களையும் நம்புவோம். நம்பிட்டு என்ன செய்வாங்க சிலவங்க, சில டைம் வந்து அவங்களால செய்ய முடியாது, ஹெல்ப் செய்ய முடியாது. அப்போ நம்ம என்னது கண் கலங்குறோம். இப்படி நம்ம மனுஷனையும் நம்பும்போது ஆண்டவரையும் நம்புகிறோம், கூடவே மனுஷனையும் நம்புகிறோம். இப்படி மாறி மாறி நம்ம நம்பிக்கை அங்கேயும் இங்கேயுமா போகும்போது ஆண்டவர் அங்கே கிரியை பண்ண முடியாத நிலைமை, அந்த சிட்டிசன். அப்போ நம்ம நம்பிக்கை எங்கே இருக்கணும்? மனுஷன் மீது இருக்கக்கூடாது, ஆண்டவர் மீது இருக்கணும். ஆண்டவர் என் காரியத்தை கண்டிப்பாக வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அப்படி நம்ம அவர் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது அந்த காரியங்கள் வாய்க்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பய, ஒரு காரியம் நடக்கலைன்னுடன் பயம் வந்துடுது. பயத்தோடு இருக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. அப்போ அந்த பயத்துலேருந்து நம்ம வெளியே வரணும். ஆண்டவர் சொல்கிற நம் மாமிச ரீதி எல்லாரும் நினைக்கலாம், இப்போ பயம் வந்து பயப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனாலும் ஆட்டோமேட்டிக்காகவே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக பயம் வந்துடுது அப்படின்னு. ஆமாங்க, எல்லாருக்குமே உள்ள விஷயந்தான் அது. அப்போ நிறைய டைம் நிறைய சூழ்நிலையில் எனக்குமே சில காரியங்கள் நடக்காமல் போகும்போது ஏதோ ஒரு பயம் வரதான் செய்யும். அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுவார்? பயப்படாத, தைரியமாயிரு, பயப்படாத, தைரியமாயிருன்னு தைரியப்படுத்துவார். ஆண்டவர் அதை தான் விரும்புகிறாரு. ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து பயப்படக்கூடாதுங்கிறது தான் அவருக்கு விருப்பம்.
தைரியமாக இருக்கணும். நம்ம தைரியமாக இருக்கும்போதும் ஆண்டவர் அங்கே கிரியை பண்ண முடியும். இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து ஒரு பயத்தோடு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்களா? ஒருவேளை அது குழந்தைங்க கல்யாண விஷயமா இருக்கலாம். கையில் எந்த ஒரு காசும் நீங்கள் சேர்த்து வைக்காத நிலமையில இருக்கலாம். எப்படி நான் என் பிள்ளைக்கு திருமண காரியங்களை நடத்தி வைப்பேங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள ஆழ் மனசுக்குள்ளே இருந்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா ஒரு வேலை இல்லையே, எப்படி என் குடும்பத்தை நான் ரன் பண்ணிட்டு போவேங்கிற ஒரு பயம் இருக்கலாம். இல்லைன்னா வியாதியை குறித்த ஒரு பயமாக இருக்கலாம். மாமிச ரீதியாக உள்ள டாக்டர்ஸ் கைவிட்ட நிலமையில நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். அப்போது நம்மளுக்கு அந்த பயம் எதனால் வருது அப்படின்னா, இப்போ டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்கனாலே நம்ம நம்பிக்கை எங்கே போகுது? டாக்டர் மீது. டாக்டரே கைவிட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, ஆண்டவர் கைவிடலை. உங்கள் நம்பிக்கை நீங்கள் ஆண்டவருக்குள்ள நேராக திருப்புங்க. இப்படி திருப்பும்போது உங்கள் நம்பிக்கை ஆண்டவருக்கு மீது நட இருக்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் வந்து நீங்கள் எந்த விஷயங்களுக்காக பயப்படுறீங்களோ அந்த விஷயத்தில் ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார். உங்களை நிற்கதியாக விட்டுட்டு போக அவர் மனிதன் இல்லைங்க. இந்த உலகத்தை படைச்ச ஆண்டவர். அவரால் செய்யாத கூட செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அவரால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். அப்போது நம்ம நம்பிக்கை ஆண்டவர் மீது இருக்கும்போது, ஆண்டவர் என் காரியத்தை எல்லாமே செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கும்போது, நம்ம பயப்படாமல் தைரியமாக இருக்கும்போது, ஆண்டவர் என் காரியத்தை எல்லாம் செய்து முடிப்பார், எனக்கு எதுவுமே நடக்காது அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே வரும்போது இந்த பயம் நம்ம விட்டு விலகி போகும். இப்படி நம்ம பயப்படாமல் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம பயப்படுகிற காரியத்திலேருந்து ஒரு பெரிய விடுதலையை தந்து அந்த காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். கலங்காதீங்க. வாழ்க்கையில் இன்பம் துன்பம் எல்லாம் சேர்ந்து வந்தது தான் வாழ்க்கை. துன்பத்தை கண்டு பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா சோதனையை ஜெயமாக தருகிற கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு. ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்ம கூட இருக்கிறாரு. எந்த ஒரு சூழ்நிலையும் கண்டு பயப்படாதீங்க. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, வாழ்க்கையில் அவங்க பயப்படுகிற காரியம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த காரியத்தில் ஒரு பெரிய விடுதலை கொடுத்து ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே.
ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன் ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் பயப்படுகிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன் ஆமேன்.